வதர அக்கா புடவை வாங்கணுமா, 10 ரூபா கேட்டுச்சு.
Rani Ranga Kannan, Rani Ranga Kannan.
என்கிட்ட எதிரா காசு சம்பாதிக்கிறதுல பாதி பணத்தை அவ எடுத்துக்கிறா.
ஏன்
சாராய கடை சாமி கண்ணுக்கு 50 ரூபா பாக்கி கொடுக்க வேண்டியிருக்கு.
Rani Ranga Kannan,
கடைக்கு வர்றவெல்லாம் ஓசியில என் கணக்குல குடிச்சிட்டு போயிடுறான்.
Ranga.
அவளுக்கு எதுக்கு புடவை, சும்மாவே இருக்க சொல்லு.
ஏதோ கட்டிக்கணும்னு ஆசைப்படுது.
முதல்ல அவளை கல்யாணம் கட்டிக்க சொல்லு.
ஆமா, வாங்க வாங்க, பங்கு போட்டாச்சு. ரங்கா, இது உனக்கு. ஏ கண்ணா, இது உனக்குடா, இது எனக்கு.
தூக்கு.
என்னது?
காலை தூக்கு.
ஏன்
திருட்டு கைத பணத்தை ஒளிச்சா வைக்கிறேன்.
அட ஆமா, இந்த ரோட் எப்படி இங்க வந்தது?
பிச்சைக்கார பயப்புள்ள, உன் புத்தி ஒன்ன விட்டு போகலையே. இரு ஒரு நாளைக்கு ஒரு பட்டை கிளப்புறேன்.
என்ன சொன்ன? ஏய், என் மேல கைய வச்ச உன்னை நசுக்கி cinema போஸ்டர் மாதிரி செவுத்துல ஒட்டி விடுவேன்.
நான் யார் தெரியுமில்ல? ரெங்க ரீடா கழட்டி போடுவேன்.
ஏய், என்னப்பா
கத்தி காட்டுற
என்ன என்ன எங்கிட்டய வச்சுட்ட?
அப்படி அடிக்கிற?
ஏய் ரங்கா, என்னைய அடிக்கிற நீ? என்ன அடிக்கிற நீ? என்கிட்டய வச்சுக்கிற? என்ன அடிக்கிற நீ? என்ன அடிக்கிற? உன் காதை கடிச்சு துப்புடு. அம்மா,
<laughs>
ஏம்மா ஏம்மா, வச்சுக்கிறது சோறு போடுமா.
இருமா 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 ராணி, இன்னும் சமைக்கலமா? கோயில் போட்டு வந்து சீக்கிரமா சோறாக்கிறேன், நீ கோயிலுக்கு வா.
எனக்கு என்ன வேலை கோயில் அல்ல, நீயே கேட்கோ.
எனக்கு வேணுங்கிறதான் முருகன் கொடுத்துட்டானம்மா.
என்னமா அது?
தங்க விக்கிரகம் மாதிரி உன்னை கொடுத்துருக்கானே, இது போதாதா ராணி? இப்பெல்லாம் முருகன் கிட்ட எனக்காக வேண்டிக்கிறது இல்லம்மா, உனக்காகத்தான் வேண்டிக்கிறேன்.
எனக்காவா? என்னவா வேண்டிக்கிற?
உனக்கு கல்யாணம் சீக்கிரமா நடக்கணும் தாம்மா.
உனக்கு வேற வேலை இல்ல, போமா.
ஏம்மா தூக்கம் இல்லையா? ஏண்டி இன்னைக்கு ரங்கனோட சண்டை போட்டியாமே?
அடா, தினம் இருக்கிறது தானேம்மா. ஆனா இன்னைக்கு தப்பு என்னதான்.
ஏண்டி அனாவசியமா அவங்க கூட சண்டை போடுற? பாவம், அது ரொம்ப நல்ல பிள்ளை.
நீதான் மெச்சுக்கணும்.
இந்த பாரு, எனக்கோ வயசாயிடுச்சு, நான் சொல்றதை கேளுமா. பேசாம அந்த ரங்கனை கட்டிட்டு சந்தோஷமா இருமா.
அவனையா?
என்னடி அப்படி சொல்லிட்ட? அவனுக்கு என்ன குறைச்சல்? அழகு இல்லையா? ஆடி ஓடி சம்பாதிக்கலையா? கொஞ்சம் முன் கோபம். கோபம் இருக்கிற இடத்துல தாண்டி குணம் இருக்கும். என்னடி
மாப்பிள மாப்பிள்ளை வராரு.
நம்ம சரக்கு ரொம்ப நல்ல சரக்கு. உம தங்கா பேட்டரி செல்லு வாழைப்பழத்தோல். அடாடா என்ன கலவடா, ஒரு ரவுண்ட்ல அப்படியே ராக்கெட்ல போற மாதிரி தூக்குதே. வேகத்துக்கு பெட்ரோல், தாகத்துக்கு தண்ணி.
ஏமா பாத்தியா மாப்பிள மாப்பிள. சி, பகல்ல குட்டி கர்ணம், ராத்திரில புட்டி கர்ணம். இவனைய கட்டி சொல்றேன்.
இல்ல, சந்திரலோகத்துல இருந்து ஒரு மாப்பிள்ளை உன்னை தேடிட்டு வர போறான்.
ஆமாமா, உனக்கு தெரியாது? இப்பதான் சந்திரலோகத்துக்கு ராக்கெட் விட்டு இருக்காங்க பாரேன். சந்திரலோகத்தில இருந்து ஒரு இந்திரன் வரத்தான் போறான்.
அத்தை, இன்னைக்கு என்ன சமையல்?
காரக்குழம்பு வைக்கலான்னு கத்திரிக்காய் வாங்கிட்டு சொன்னேன். அவ போய் அரை மணி நேரம் ஆச்சு. அடுப்பு வேற அணைஞ்சு அணைஞ்சு எரியுது.
கத்திரிக்காய் வராது, புடலங்காய் வராது. இன்னைக்கு உன் சாப்பாட்டுல மண்ணுதான். பேசாம அடுப்பு அணைச்சிட்டு நீ அதுக்குள்ளே படுத்துக்கோ.
ஏன்பா
நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதே. உன் செல்ல பொண்ணு நடுரோட்ல நாலு பொடி பசங்களோட கோலி விளையாண்டுகிட்டு இருக்கா.
நிஜமாவா?
கோப்ரானே, நானே என் கண்ணால பார்த்தேன். வயசுக்கு வந்த பொண்ணு முச்சந்தியில நின்னு கோலி விளையாடுறது. நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதே, அவ்வளவு நல்லா இல்ல.
இப்ப அவளை என்ன செய்யற பாரு.
அத்தை நில்லு, வெறுங்கையோடு போதும் உன் வீரத்துக்கு அழகல்ல இந்த ஆயுதம். நான் சொல்றேன் தப்பா நினைக்காதே. நல்லா
கொண்டா அப்படி கோலி ஆறா கோலி. இப்ப பாரு அவளை.
சொல்லுங்கடா, எந்த கோழி?
அதோ அந்த பச்சை கோலி.
பச்சையா? அப்புறம் மாத்த கூடாது. பச்சை தானே? பச்சை பச்சை.
ஏய் கோட்டைக்கு தானே காலாக்காதமே.
ஏய், எங்கடா தாண்ட? நான் பாத்துக்கிட்டே இருப்பேன். என்ன வாச்சா கோழி விடுறியா? பல்ல உடைப்பேன்.
சரிதான் விளையாடுமே.
சொல்லுடா, எந்த கோழி?
பச்சை கோலி.
பச்சை தானே? கரெக்டா சொல்லு. பச்சை. இப்ப அடிக்க போறேன் பாரு பாரு.
நல்லா பாரு.
சும்மா நீ அடிக்காத.
செய்யற வேலைக்கு அடிக்கிறது மட்டும் இல்ல, விளக்க மாத்தாலும் ரெண்டு எப்படி தெரியும்?
அடிக்காத.
அவன் சொன்னான் என்கிட்ட. போவியா இனிமே ஆடுவியா? பசங்களோட சேருவியா? உனக்கு எவ்வளவு போவியாடி? உன்னை இரு, உன்னை என்ன செய்யணும் பாமா உன்னை? அடியே இரு, உன்னை ஆறு முடிச்சிடும் உன்னை.
நீ நான் கோழி முட்டை விட்டியா?
அடியே உனக்கு
அத்தை இந்தா இத்தபடி அடி அடி.
ஆடுவியா? பசங்க கூட போவியா?
இது பாரு, தொட்டத்துக்கெல்லாம் என்ன தொடப்பத்தாலேயோ கொம்பாலேயோ அடிச்சுக்கிட்டே இருக்கிறல்ல, எனக்கு கோவம் வந்துருச்சு. நான் வீட்டு விட்டே போயிடுறேன்.
என்னடி மிரட்டுற? டேய் ரங்கா, அவளை புடிச்சிட்டாடா போய்.
ரங்கா வராத.
அத்தை ஏதோ கோபத்துல அடிச்சுட்டாங்க, வா வீட்டுக்கு போலாம்.
விடு, மூஞ்ச பாரு. நீ தானே கோழி முட்டை விட்டு எனக்கு அடி வாங்கி கொடுக்கற. நான் வீட்டை விட்டே போயிடுறேன், அப்புறம் என்ன பார்க்கவே முடியாது.
ஏ ராணி, ஏ ராணி,
உனக்கு ஏதாவது புத்தி இருக்கா, அறிவு இருக்கா? பாவம் குழந்தை ஏதோ விளையாட்டா கோலி விளையாண்டா, அதுக்கா இப்படி அடிக்கிறது?
ஏண்டா போர் சொன்னது இல்லாம என் மேல குத்த வரையா சொல்ற நீ? சொல்லுவியா? இனிமே சொல்லுவியாடா? ஏண்டா டேய், சொல்லுவியா நீ? சொல்லுவியான்னு கேக்குறேன், சொல்லுவியாடா?